வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரிவின் வேகமும் தாக்கம் அதிகமாக இருக்குன்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றம் காணப்பட்டாலும் இந்த ஏற்றம் போகவே சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நான்காயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவா தங்கத்தோட விலை காணப்படுது. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருந்தாலும் தங்கத்தோட விலை அதிகமாக சரியறதுக்கான வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு விஷயம் கொடுக்க போது, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலரின் மதிப்பு சரிவு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை. இது ரெண்டுமே நம்மளுக்கு வந்து சிறப்பாக கொடுக்க போகிற வேலை. இன்றைக்கி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் சரிவாக மாறுமா நாளையே அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை திடீர்னு சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து நூற்றி எட்டு ரூபாவாக காணப்படவில்லை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து எட்டாயிரமா காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாவும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. விலை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி எழுபத்தி மூன்று அப்படிங்கிற சிறு ஏற்றத்தில் தான் காணப்படுற விலையில. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இன்னையோட அதிரடியான ஏற்றம் போகவே இது தொடர் சரிவில் காணப்படவில்லை. கடந்த பத்து பன்னெண்டு நாட்கள் இந்த சரிவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரிவாகவே நீடிக்குது. நான்காயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல தான் இன்னுமே காணப்படுது. இந்த சரிவு பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்றங்களை பெற்றாலும் ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்திலையும் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. விலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படவில்லை. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரலாறு காணாத சரிவிலேயே தொடர்ந்து ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்து இருநூறு ரூபாவா காணப்படுது. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சிறு ஏற்றமா நூத்தி அறுபது ரூபாய் காணப்பட்டாலும் இந்த நூத்தி அறுபது ரூபாய் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து பன்னெண்டு நாட்கள்ல நம்ம ஒட்டு மொத்தமா சரிவுன்னு பாக்குறப்ப நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா நான்காயிரத்து நானூத்தி நாற்பது ரூபாய் சவரனுக்கு சரிவுல தாங்க நீடிக்குது. அதே போல வந்து இந்த வாரத்துல இது வந்து நம்மளுக்கு மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வரல நம்மளுக்கு தங்கத்தோட விலையானது எழுபதாயிரத்துக்கு கீழே போக வாய்ப்புகள் இருக்கு. நம்மளுக்கு அறுபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து நம்மளுக்கு அதிகபட்சமா அறுபத்தி எட்டாயிரம் அறுபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கேட்குற மாதிரி இப்போ ஐம்பதாயிரமோ அந்த ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் முற்றிலும் இல்லைங்கிறதையும் நம்ம இங்க தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் டிவிடெண்ட் கொடுப்பதாக அறிவித்துள்ளது எஸ்பிஐ வங்கி. அதன்படி ஒரு பங்கிற்கு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு சதவீதம் அதாவது பதினைந்து புள்ளி தொண்ணூறு சதவீதம் டிவிடெண்ட் கொடுப்பதாக அறிவித்துள்ளது. டிவிடெண்ட் பெறுவதற்கு புதிய தேதியாக மே பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வங்கிகளின் பங்கு மே பதினாறுக்குள் உங்களுக்கு போர்ட்போலியோவில்.